ம்
சார், நத்தம் பட்டாவில் கூட்டு பட்டா வருமா?
இல்லை, நத்தம் பட்டா ஏற்கனவே சொன்ன கேள்வி தான். நத்தம் பட்டாங்கிறதுல வந்து தனிப்பட்டா கூட்டுப்பட்டாங்கிற கணக்கில் இல்லை. தாத்தா பேரில் சொத்து இருந்துச்சு, தாத்தா செத்து போயிட்டாரு, பிள்ளைங்க பேரில் மாற்றிருப்பாங்க. பிள்ளைங்கள ஒருத்தர் செத்து போயிருப்பார், அவங்க பிள்ளைங்கள யாரோ ஒருத்தர் கூட்டுப்பட்டாவில் சேர்ப்பாங்க. பத்து பேர் சேர்ந்து ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிரா கிராமத்தில் அந்த ஒரு தெரு வந்து சப்டிஷனே ஆகாமல் இருந்திருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த மொத்தமே எத்தனை பேர்த்துக்கு அந்த இடம் இருக்கோ, பத்து பேர் வீடு கட்டிருக்குன்னா பத்து பேர்த்து பேரில் கூட்டுப்பட்டா கொடுப்பாங்க. அப்புறமேட்டு நம்ம பத்து பேர் சேர்ந்து ஒன்றா இருந்துட்டு அது தனிப்பட்டா கேட்டு பெட்டிஷன் கொடுத்து ஒவ்வொருத்தரும் தனிப்பட்டா வாங்கிக்கலாம். அதனால் நத்தம் பட்டாங்கிறதுலாம் தனிப்பட்டா கூட்டுப்பட்டாங்கிறதெல்லாம் அனுபவத்தை பொறுத்து தானே தவிர ஆவணங்களை பொறுத்து இல்லை.
சார், ஒரு முக்கியமான கேள்விங்க சார். நத்தம் பட்டாவில் பெயர் திருத்தம் செய்ய முடியுமா? பத்திரம் எழுதும் இடத்தில் கேட்டால் மாற்ற முடியாது என்று கூறிவிட்டார்கள். ஒரு எழுத்து தவறாக உள்ளது, என்ன செய்யலாம்னு கேட்டிருக்காங்க.
இல்லை, நத்த பெயர் திருத்தம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் சுப்பங்கிற பேரை சுப்புராமன் போட்டிருப்பாங்க, பொன்னுராமங்கிற இடத்துல பொன்ராமன் போட்டிருப்பாங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ பிளே இந்த மாதிரியான தவறுகள் வந்து எதேச்சாக ஏற்படக்கூடிய தவறுகள் தான். இன்னைக்கு கூட வந்து ஒரு பெட்டிஷன் கூட வந்துச்சு என்கிட்ட, இசக்கியப்பனுங்கிற இடத்துல ஏசப்பன் சொல்லி இருந்துச்சு. இசக்கியப்பன் வேறு, ஏசப்பனுங்கிறது வேறு. அதுக்கு ஒரு அஃபிடேவிட் அடித்து கொடுத்து பேர் மாற்றுறதுக்கு ஆர்டிஓட்ட இதுக்கு விஓட்ட அஃபிடேவிட் கேட்டாங்க இருபது ரூபா பத்திரத்தில். இருபது ரூபா பத்திரத்தில் ஒரு அஃபிடேவிட் அடித்து கொடுத்து ஊரில் இருக்கிற பத்து பேர்த்தில் கையெழுத்து வாங்கி விஓட்ட கொடுங்க. அவங்க மாற்றி தரல அப்படின்னா அது வீடு தாசில்தார்கிட்ட போங்க. தாசில்தார் உண்மையை கண்டறியறதுக்கு பெட்டிஷன் போட்டு மாற்றி தர முடியாதுன்னு சொல்கிறேன்னு ரிட்டர்னில் எழுதி கொடுக்க சொல்லுங்கள். இந்த காரணத்தில் தான் மாற்றி தர முடியாதுன்னு சொல்லிட்டு அது ரிட்டர்னில் எழுதி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் எங்கேயுமே போயிட்டு நான் பேர் பெட்டிஷன் பேர் மாற்றுறதுக்கு பெட்டிஷன் போட்டேன் மாற்றி தரலன்னு போய் உங்களால் நிரூபிக்க முடியாது. அதனால் உங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்தா அதில் ஒரு உத்தரவு போடணும். தாசில்தாராக இருக்கட்டும், விஓவாக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும், அந்த உத்தரவின் பேரில் தான் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போடணும். மாற்றி தர முடியாதுன்னு அவங்க உரிமையாக சொல்கிறாங்கன்னா அதே இதை நீங்கள் உரிமையாக எனக்கு எழுதி கொடுங்க. நான் யார்கிட்ட போய் வாங்கிட்டு வரணுமோ ஆர்டர் வாங்கிட்டு வரேன், கோர்ட்டில் வாங்கிட்டு வரணுமா வாங்கிட்டு வரேன், இல்லை நோட்டரி பப்ளிக் அஃபிடேவிட் வாங்கிட்டு வரணுமா வாங்கிட்டு வரேன், இல்லை டாக்டர்கிட்ட ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணுமா வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அவங்க என்ன ஆவணங்கள் கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல ஒரு ஆவணத்தை வாங்கி கொண்டு போய் கொடுங்க, அதெல்லாம் மாற்றிடுவாங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.